தௌஹீது ருபூபியா என்கிற அல்லாஹ் மட்டும்தான் ரப், படைப்பவன், வாழ்வாதாரம் அளிப்பவன், ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் செய்யக்கூடியவன், அனைத்தின் இறைவன் அப்படிங்கிற இந்த நம்பிக்கையை மறுக்கக்கூடியவர்கள் நாத்திகர்களை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டு எதை எதையோ வணங்கக்கூடியவர்கள் கூட அல்லாஹ் தான் ஒரு இறைவன், இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறத மறுக்க மாட்டாங்க. ஆனா வணக்கங்களை எதுக்கு வேணாலும் செய்வாங்க. ஆனா நாத்திகர்கள் எல்லாவற்றையும் மறுப்பதை போல அல்லாஹையும் மறுப்பாங்க. ஃபிரௌன் அப்படிதான் மறுத்தான். ஆகவே தௌஹீது ருபூபியாவில் முரண்படக்கூடியவர்கள்னு பார்த்தா இந்த பூமியிலே நாத்திகர்கள் மட்டும்தான். தௌஹீதுடைய இந்த அம்சம் இதுதான் அடிப்படை. ஏன்னா இந்த அடிப்படையை கொண்டுதான் ஒருவன் அல்லாஹ் என்பவனை நம்பிக்கையே கொள்கிறான். இறைவன் ஒருவன் உண்டுன்னு நம்பிக்கை கொள்றான். இந்த நம்பிக்கை ஒருத்தன் மறுக்கிறானா யாரு? அவன் தான் நாத்திகன், கடவுள் இல்லைன்னு சொல்றவன். ஆனா ஃபித்ரத்திலேயே அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறானே கடவுள் ஒருவன் உண்டுங்கிற நம்பிக்கை. அதனால தான் இணை வைக்கிறவர்கள் கூட ஒரு இறைவன் தான்ங்கிறத மறுக்கிறது இல்லையே. ஆனா இந்த நாத்திகர்கள் ஏன் மறுக்கிறாங்க? ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, மிக வெறுக்கத்தக்க வகையில போலித்தனமா அல்லாஹ்வை வெளிப்படையா நிராகரிக்கக்கூடிய ஒருவனாக இருந்தான் ஃபிர்அவுன். அவனுக்கும் கூட உள்ளுக்குள் அல்லாஹ் ஒருவன் உண்டு என்கிற உறுதி இருக்கத்தான் செய்தது. வாயளவுல கடவுள் இல்லைன்னு மறுத்தான், நான் தான் இறைவன் சொன்னான். யார் அது இறைவன்? ரப்பு யாரு அப்படின்னு கேட்டான். ரப்புன்னு யார் இருக்காதெல்லாம் நான் தான். ஆனா ரப்புக்குமுல் ஆலா அப்படின்னா நான் தான் உங்களின் ரப்பு, அது உயர்ந்த ரப்பு அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்னவன் கூட, அதாவது கடவுள்னு யாரும் இல்லை, நான் தான் இறைவன், நான் தான் உங்களை எல்லாம் நிர்வாகம் செய்கிறேன், நான் தான் ஆட்சி பண்றேன், அப்படிப்பட்ட நான் தானே கடவுளா இருக்க முடியும், கடவுள்னா நான் தான் அப்படின்னு சொன்னவன் கடவுள் இல்லைன்னு தானே வெளியில மறுத்தான் வாயளவுல. ஆனா அவனுடைய உள்ளத்திற்குள்ள அந்த ஃபித்ரத்தை அவனால மாற்ற முடியல. ஃபித்ரத்துக்குள்ள அது இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏதோ கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் தான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. இதுதான் எல்லா நாத்திகர்களுக்கும் இருக்கும். நாத்திகருடைய உள்ளங்கள்ல இது உள்ள இருக்கு. ஆனாலும் வாயளவுல கடவுள் இல்லைன்னு மணிக்கணக்கில் வாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஃபிரௌனிடம் இருந்த ஆணவத்தை போல உள்ள ஆணவம் தான். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவனை நோக்கி, ஃபிரௌனை நோக்கி சொன்னார்கள், قال لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا.
வானங்களையும் பூமியும் படைத்த உண்மையான இறைவன் தான் இந்த ஆதாரங்களை மனிதர்களுக்கு படிப்பனையாக இறக்கி வைத்தான் என்பதை நிச்சயமாக நீ நன்கு அறிவாய். ஃபிரோனை நோக்கி மூசா சொன்னாங்க, அல்லாஹ் அத்தாட்சிகளை காட்டிக்கிட்டே இருக்கிறான். இதெல்லாம் வானங்கள் பூமியுடைய அத்தாட்சிகள் எல்லாமே மனிதர்களுக்கு அவன் ஒருவன் தான் இறைவன்கிறதுக்கு படிப்பனையாக அல்லாஹ் காட்டி கொண்டிருக்கிறான், இறக்குகிறான், எவ்வளோ சோதனைகளை காட்டுறான். இதெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து தான் வருதுன்னு உனக்கு நல்லா தெரியும். ஃபிரௌனே, உன்னை நிச்சயமாக அழிவு காலம் உனக்கு வந்து விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன் என்று மூசா சொன்னாங்க. சூரா பனி இஸ்ராயில்ல 17வது சூராவுடைய 102வது ஆயத்துல அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காட்டுறான், மூசா சொன்னது. அப்போ ஃபிரௌனுக்கு அழிவு காலம் வந்ததுங்கிறதுக்கு ஆதாரமா என்ன சொல்றாங்கன்னா, நீ அல்லாஹ் உனக்கு உன்னுடைய உள்ளத்துல ஃபித்ரத்தா போட்டிருக்கிறானே, உனக்கு நல்லா தெரியும் கடவுள் ஒருவன் உண்டுங்கிறது, நீ வாய் அளவுல மறுத்துக்கிட்டு இருக்கிறியே, அப்ப இந்த மறுக்கிற நிலைக்கு நீ வந்துட்ட பாரு, உனக்கு அழிவு காலம் நிச்சயமா தொடங்கிருச்சு. அவனையும் அவன் கூட்டத்தை பற்றி அல்லாஹ் கூறுகிறான் இன்னொரு இடத்துல, சூரா அன்-நம்ல் 27வது சூராவுடைய 14வது ஆயா, வஜஹது பிஹா வஸ்தைகனத்ஹா அன்ஃபுசுஹும் ஸுல்மன் வ உலுவா. ஆதாரங்களை கண்ட அவருடைய உள்ளங்கள், அதாவது ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் எல்லா அத்தாட்சிகளையும் பார்த்தாங்க. அல்லாஹ் கொடுக்கிற இறக்குற சோதனைகள், தண்டனைகள், வேதனைகள், அதாபுகள் எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்படி பார்த்துனா அவருடைய உள்ளங்கள் அதையெல்லாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ளுது. அல்லாஹ் தான் இதெல்லாம் இறக்குறான், காட்டுறான், மூசா உண்மையில அல்லாஹ்வுடைய நபி தான், தூதர் தான் அப்படிங்கிறதுக்கு எல்லா ஆதாரத்தையும் பார்த்துட்டாங்க. ஏன்னா மூசாவே தன்னுடைய தடியை போடுறாரு, அது பாம்பாக மாறுது, கையில் எடுத்த தடியா மாறுது, அக்குளுக்குள் கையை உள்ளே விட்டு எடுத்து அப்படி வெண்மையா பளபளன்னு மினுக்குது. எல்லாத்தையும் ஆதாரங்களையும் பார்க்குறாங்க, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் தான் நடக்குது அப்படின்னு. ஆனாலும் வாயளவுல கடவுள் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாத்திகர்களாக இருந்தாங்க அவங்க கூட்டத்தில் கூட நிறைய பேர். ஃபிரோனா அப்படிதான் இருந்தான். ஏன்னா அந்த கூட்டம் ஃபிரோனை வணங்கினாங்க. அப்போ நாத்திகர் உள்ளத்துல இந்த தன்மை இருக்கிற காரணம் அல்லாஹ் சொல்றான், உள்ளத்தால் உண்மையிலே இதெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து தான் இருக்குது, வந்திருக்கிற ஆதாரங்கள் நம்பினாலும் கர்வத்தின் காரணமாக அநியாயமாக அவற்றை அவர்கள் மறுத்தார்கள். மறுத்ததுக்கு காரணம் என்ன? அவர்களுடைய கர்வம், அந்த அநியாயம், இதன் காரணமாகத்தான் அவங்க மறுத்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்றான். இதே நிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், தீகா காரர்கள், தீக்கான திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் கட்சிக்காரர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? பெரியார் அப்படின்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஈரோட்டை சேர்ந்தவர். அவர் வந்து தமிழ்நாட்டில் நாத்திய கொள்கையை பரப்பியவரில் முக்கியமானவர். அவர் நிறைய மூட நம்பிக்கையில் எதிர்த்தார், சிலை வணக்கத்தை எதிர்த்தார்.
ஜாதி வேறுபாடுகளை எதிர்த்தார். அதே சமயம் அவர் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன்கிறதை எதிர்த்தார். அவருடைய கொள்கை என்னன்னு கேட்டா, இவ்வளவு கடவுள்கள் எப்படி இருக்க முடியும், அப்ப கடவுளே இல்லைன்னு மறுக்கிற கொள்கைக்கு போயிட்டார். நாத்திக கொள்கை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அயோக்கியன் அப்படின்லாம் பேசினார். அவர் உருவாக்கிய ஒரு கூட்டம் தான் தீகா, திராவிடர் கழகம்ங்கிற கூட்டம். அவங்களும் இந்த நாத்திக கொள்கையில இன்று இருக்கிறாங்க. அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகள்லையும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்லையும் கம்யூனிஸ்டுகள், அதாவது சோசியலிசம், அந்த கம்யூனிசம், பொது உடைமை பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. இங்கேயும் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து விஞ்ஞானத்தை வணங்கக்கூடியவங்க, விஞ்ஞானத்தை தெய்வத்தை போல நம்பக்கூடிய, விஞ்ஞானத்தின் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாம் தானாக தோன்றியதுன்னு நம்புறாங்க. இந்த வானபூமியில படைக்கப்பட்டதல்ல, தானாக வந்தது. மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன். எல்லா உயிரினங்களும் ஒன்று ஒரு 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 உயிரியிலிருந்து, ஒரு அமீபா, ஒரு கிருமியிலிருந்து அப்படியே பல்கி பெருகி அப்படியே பரிணாமம் அடைஞ்சு எல்லாம் தானா வந்தது அப்படின்னு நம்புறாங்க. டார்வினுடைய கொள்கை ஒரு தியரி, ஒரு அனுமானம், அது உண்மையல்ல, பொய். அப்ப அல்லாஹ் ஒருவன் படைப்பவன் இல்லைங்கிறத நம்புறதுக்காக இவங்க எதை நம்பிட்டாங்கன்னு கேட்டா, விஞ்ஞானிகளாக உயிரியல் ஆய்வாளர்களாக பேசக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் உண்மை நம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த அடிப்படையில் அவங்க எதற்காக அதெல்லாம் உண்மை நம்புறாங்கன்னா, கடவுள் இல்லைன்னு மறுக்கிறதுக்காக. ஏன்னா கடவுள் தான் அனைத்தையும் படைத்தான்ங்கிற இந்த கொள்கையை, இந்த நம்பிக்கையை மறுக்கணும்னா எல்லாம் தானாக தோன்றியது அப்படிங்கிற கொள்கையை அவங்க வச்சுக்கிட்டாங்க அதுல. அப்ப இந்த நாத்திகர்களா இருக்கிறவங்கள தான் கம்யூனிஸ்டுகள் நிறைய பேர் நாத்திகர்களா இருப்பாங்க, கம்யூனிச சித்தாந்தம். அப்போ இவர்களும் இந்த காலத்தில் இப்படிப்பட்ட நாத்திகர்களாக இருக்கிறார்கள். ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இக்காலத்தில் இவர்களைப் போல அல்லாஹ் இல்லை என்று சொல்பவர்கள், மறுப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஆணவத்தின் காரணமாக வெளிரங்கத்தில் அல்லாஹ்வை இவர்களும் நிராகரிக்கிறார்கள். உண்மையில் உள்ளுக்குள் அவர்களுக்கும் நன்கு தெரியும், படைப்புகள் எதுவுமே ஒரு படைப்பாளன் இல்லாமல் இப்படி உருவாகி இருக்காது அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகுன் அம் ஹலகு ஸமாவாதி வல் அர்த பல் லா யுகினூன். சூரா அத்தூர் 52வது சூறாவுடைய 35, 36வது ஆயத்துகள். இந்த ஆயத்துகள் ரெண்டும் நாத்திகர்களுக்கான சரியான பதிலடி. அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹுலிகு மின் கைரி ஷை, என்ன எந்த படைப்பும் இல்லாம தாங்களாக உண்டாகி விட்டார்களா? தாங்களா உருவாயிடுச்சா? இவங்கெல்லாம் எல்லாமே அப்படி உருவாயிடுச்சா?
அம் ஹுமுல் ஹாலிகூன், அல்லது அவங்களே தங்களை தாங்களே படைத்து கொண்டு விட்டார்களா? அம் ஹலக்கு ஸமாவாத்தி வல் அர்த், அல்லது இவங்க தான் வானத்தையும் பூமியையும் படைச்சாங்களா? வானங்கள் பூமி அனைத்து இவர்கள் தான் படைத்தார்களா? பல் லா, இல்லை, லா யுகினூன், உண்மையிலே இவர்கள் நம்பிக்கை கொள்ளல, மறுக்கிறாங்க, ஆணவத்தின் காரணமாக மறுக்கிறார்கள். ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, முழு பிரபஞ்சத்தை குறித்தும் சிந்தித்து பாருங்கள். இந்த யூனிவர்ஸ், வானங்கள், பூமி மற்றும் அவற்றுடைய எல்லா பகுதிகள், நட்சத்திரங்கள், கோள்கள் அனைத்தையும் எல்லாமே ஒருவன் படைப்பாளன் இருக்கிறான் என்பதற்கு உண்மையான சாட்சியாக, ஆதாரமாக, அத்தாட்சியாக இருக்கின்றன. ஒரு படைப்பாளன் இல்லாமல் எதுவும் தானாக வராது என்பதற்கு ஆதாரமா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உரிமையாளன், படைப்பாளன், நிர்வகிப்பவன் இருக்கிறான் என்பதற்கு இந்த படைப்புகள் மொத்தமே ஆதாரமாகத்தான் இருக்கின்றன. படைப்பாளன் இல்லை என்று மறுப்பதையும் அவனை நிராகரிப்ப அறிவுபூர்வமாக உள்ளுணர்வு ரீதியாக பார்த்தால் அது ஒருவன் தனக்கு அறிவே இல்லை என்றும் அது இருப்பதை நிராகரிப்பதை போன்றது. ஒருத்தன் வந்து இவ்வளோ அத்தாட்சிகள்லாம் பார்த்த பிறகும் இல்லைன்னு சொல்றானா அவன் தன்னுடைய அறிவை நிராகரிக்கிற மாதிரி. ஏன்னா அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், இதெல்லாம் தானா வராது, ஒருவன் படைத்து தான் இயக்கி கொண்டிருக்கிறாங்கிறத நம்பித்தான் ஆகணும். அதையெல்லாம் நம்ப மாட்டேன் ஒருத்தன் பார்த்தா ஒருத்தன் தனக்கே அறிவு இல்லைன்னு சொல்றான்னு அர்த்தம், அவன் தன்னை தானே முட்டாள்னு சொல்றான்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் அல்லாஹ் என்பவன் இல்லை என்று நிராகரிப்பது அவர்களின் ஆணவத்தை தான் காட்டுகிறது. அவர்களுக்கு புத்தி சரியில்லை, அவர்களின் கொள்கையும் சரியில்லை, அவர்களுக்கு அறிவும் இல்லை அல்லாஹ்வை பற்றி. அதே மாதிரி அவங்களுடைய கொள்கையும் கம்யூனிஸ்ட் கொள்கை அதுவும் சரியில்லை. யார் அவர்களைப் போல இருக்கிறார்களோ அவர்களின் பகுத்தறிவு செத்து விட்டதுங்கிறாங்க. யார் கம்யூனிஸ்டுகளை போல நாத்திகர்களை போல இருக்கிறோ அவங்களுக்கு ருபூபியத்தை மறுக்கிற அவங்களுக்கு அவங்களுடைய அறிவு செத்து விட்டது. அவங்களுடைய அழைப்பு, அவங்க மக்கள் பக்கம் மக்களிடம் சொல்லக்கூடிய அவங்களுடைய செய்தி இருக்குது, அது ரொம்ப கேலிக்குரியது, இழிவானது. ஒரு கவிஞர் சொல்லுகிறார், கைஃப யுஅஸல் இலாஹ் கைஃப யஜ்ஹதுஹுல் ஜாஹித் வஃபி குல்லி ஷைஇன் லஹு ஆயா ததுல்லு அலா அன்னஹு வாஹித். ஒரு கவிதையை ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க இங்க அரபியில. எப்படித்தான் வணக்கத்திற்குரியவனுக்கு மாறு செய்கிறார்களோ, எப்படித்தான் நிராகரிப்பாளன் நிராகரிக்கிறானோ, அல்லாஹ் இல்லைன்னு மறுக்கிறானோ, ஒவ்வொரு பொருளும் அவனுக்கு அத்தாட்சி. ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது ஒரு ஆதார ஆயத் அத்தாட்சி இருக்கிறது. அவனே அவன் ஒருவன் தான் இறைவன் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது அப்படிங்கிற இந்த அபுல் அத்தாஹியாங்கிற ஒரு கவிஞருடைய இந்த வார்த்தையை ஷேக் ஃபௌசான் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. ஆக இந்த பகுதியில் இந்த பாடத்தில் ருபூபியா அப்படிங்கிற நம்பிக்கை, அல்லாஹுதான் ரப்புங்கிற நம்பிக்கை தௌஹீதுடைய முதல் அம்சம். அல்லாஹுதான் இறைவன், படைப்பவன், வளர்ப்பவன், பாதுகாப்பவன், ஆட்சி அதிகாரம் செய்பவன், வாழ்வாதாரம் வழங்கக்கூடியவன், அவன்தான் உண்மையான இறைவன். இதை நம்பிக்கை கொண்டுதான் ஆகணும். முஷ்ரிக்குகள் கூட இதை மறுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் எதை எதையோ வணங்கினால் கூட ஒரு அல்லாஹ் ஒருவன்கிறத மறுக்கலை. இப்படி மறுக்கிறவன் நாத்திகனாக இருப்பான். அவனும் தன்னுடைய ஃபித்ரத்துக்கு எதிராக ஆணவத்தின் காரணமாகத்தான் மறுக்கிறான் என்பதையும் ஷேக் ஃபௌசான் இங்கே தௌஹீது ருபூபியாவுடைய இந்த விஷயத்தை முதல்ல அல்லாஹ் தான் படைப்போன்கிற நம்பிக்கைக்கு இங்கே தெளிவான ஆதாரங்களை கொண்டு விளக்குகிறார்கள், நிறுவுகிறார்கள்.